Hi friends, welcome to Selvahari vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழனியை சுற்றி இருக்க பார்க்கில் வீடியோ போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பழனி மலைக்கு பின்னாடி இருக்க பார்க்குக்கு தான் போக போகிறோம். இங்கே பாருங்கள், பழனி மலையோட பேக் சைடு. அப்படியே இங்கே இந்த ஹைவே வழியாக போனாக்க கொஞ்சம் தூரத்தில் பார்க் வந்துடும். இப்போ வாங்க போய் பார்க்கில் பார்க்கலாம். அப்படியே பார்க்குக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸு. எல்லாம் பாருங்கள். நீங்கள் இங்கே வ யார் வந்தாலும் அப்படியே மறக்காமல் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பேனர் ஒன்று வச்சுருந்தாங்க ரைட் சைடில். அப்படியே இங்கே ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்துகிட்டு அப்படியே இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தா இங்கே அதே மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. இங்கே ஏதோ சுரங்கப்பாதை மாதிரி வச்சுருந்தாங்களே, இதுலேயும் போய் ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். போய் பார்த்தா த்ரீ டி எஃபெக்ட் மாதிரியே இருந்துச்சு. சரி அங்கே ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்தால் கீழே ஏதோ ஒரு டாக் அப்படியே இப்போ யாரோ கட்டி வச்சுருந்தாங்க, யாருதுன்னே தெரில. அப்புறம் இங்கிட்டு போய் திரும்பி பார்த்தா யானை இருந்துச்சு. சரி அதுக்கிட்ட போய் ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அது காதை பிடிச்சி திருவிட்டு இருந்தேன். அப்புறமேல அப்பா இதை வா வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். பார்த்திங்கன்னா இந்த யானை பழைய யானையாக இருக்கும் போல், குட்டி யானையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சோட்டா பீமுன்னு நினச்சிட்டிங்க. இந்த ராட்டினத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தா ஹனுமான். சரி அப்படியே இந்த ராட்டினத்தெல்லாம் பார்த்துட்டு பார்த்தா இது நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களே. சோட்டா பீமுன்னு பார்த்தா ஹனுமான். சரி அங்கேருந்தா அப்படியே பார்த்துட்டு வந்தோங்க. இங்கே பார்த்தா டைனோசர் ரெண்டு காலில் இருந்துச்சு, அப்புறம் கத்திக்கிட்டு இருந்துச்சு. என்னடா இது பார்க்க நல்ல எலும்பு மாதிரி அப்படியே எலும்பெல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. சரி அதுக்கு ஒரு ஹேண்ட் ஷேக்கை கொடுத்துட்டு அப்படியே இங்கே வந்து பார்த்தா இங்கே என்னென்னமோ ராட்டினம்லாம் திறந்து வச்சுருந்தாங்க. ஆனால் கடைசியில் போய் பார்த்தாக்க எல்லாம் நாலு மணிக்கு தான் திறப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி எங்கென்னமோ மானு மாதிரி தெரிஞ்சுதே அப்புறமேல எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ராட்டினம். நீங்கள் இங்கே யாராவது வந்தீங்கன்னா ஏதாவது ஃபுட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே இந்த பக்கத்தில் எந்த கடையுமே இல்லை. இங்கே பாருங்கள் வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா பார்க்குக்குள்ளேயே தான் இங்கே வாக்கிங் போகிற மாதிரி ஒரு பார்த்திங்கன்னா ரூட் வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே யார் முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் நான் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இங்கே சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே ராட்டினம்லாம் இருந்துச்சு. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தா மானு.
சரி அப்படியே மானுக்கு கொஞ்சம் புல்லை கொடுத்துட்டு அப்படியே செல்ஃபி வீடியோ எடுத்துகிட்டு பார்த்தா இந்த மானோட ஒரு கொம்பு காணோம். சரி அங்கேயே இப்படி வந்து பார்த்தா என்னதான் இது சின்ன புலி அங்கே ஒன்று இருக்கே. சரி வீடியோ ஃபோட்டோவை எடுத்துடலான்ட்டு அங்கே போனோம். அப்படியே சுற்றியில் பாருங்கள், இந்த ஜம்ப் பண்ணுற மாதிரி எத்தனை நேரம் ஆட்டினோம். நாலு மணிக்கு வந்து இங்கே பாருங்கள் இதெல்லாம் இருக்குது. அப்படியே சுற்றி வியூவை பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு சின்ன புலி மேலே ஏறி உக்காந்துக்கிட்டேன். அது ஒன்றுமே பண்ணல, அது பாட்டுக்கு இருந்துச்சு. சரி அப்படியே ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏதாவது இது மாதிரி ஏதாவது அனிமல்ஸ் இருக்கு. அப்படியே இந்த புலியை சுற்றி பார்த்துட்டு இருந்தேன், ஏதாவது அனிமல் இருக்கா பார்த்தா இங்கே பெரிய புலி ஒன்று இருந்துச்சு. சரி போய் ஏறி உக்காரலான்னு பார்த்தா அது அப்படியே கோவமாகி என்னை கீழே தள்ளி விட்டுருச்சு. சரி அதை எப்படியோ சமாதானப்படுத்தலான்ட்டு அங்கே போய் சமாதானப்படுத்திட்டு அப்புறம் எப்படியோ ஏறி உக்காந்துக்கிட்டேன். அப்புறம் எப்படியோ ஃபோட்டோ வீடியோ எடுத்தாச்சு. அங்கேருந்து சுற்றி பார்த்தா அங்கே என்னமோ வாக்கிங் இது மாதிரி பாலம் மாதிரி வச்சுருந்தாங்க. சரி போய் பார்க்கலாமேன்ட்டு போனேன். அப்புறமேலு இங்கே பின்னாடி என்னமோ இருந்துச்சு. சரி பார்க்கலாம் அப்படின்னு அங்கே போனேன். அப்புறமேலு பார்த்துட்டு இங்கே வியூவை பார்த்தா அம்மா எப்படி இருக்குது. அப்புறம் அங்கிட்டே சுற்றி பார்த்துட்டு வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கலான்ட்டு போனேன். அப்படியே பார்த்தா இங்கே என்னமோ பிரிட்ஜு மாதிரி கட்டி வச்சு நாங்களே. சரி என்ன தான் அங்கே இருக்கா அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தா தண்ணிலாம் ஒன்றுமே இல்லைங்க, வறண்டு தான் போயிருந்துச்சி இந்த வெயிலுக்கு. அப்படியே இங்கிட்டு வந்து பார்த்தா இது என்னமோ மேலே ஏறலாமே அப்படின்னு பார்த்தா எல்லாம் துரு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இடையில இடையில அந்த இது பாப்பா பார்த்தீங்கன்னா கத்தி விட்டா. அதனால இங்கே வந்து பார்த்தா என்னது இது இங்கே இப்படின்னு பார்த்தா போர்டெல்லாம் லைட்டாக லூஸாக இருந்துச்சு. அப்புறம் போல்டெல்லாம் லூஸாக இருந்துச்சு. சரி எங்கே தான் வேறு எங்கேயாவது போய் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா இங்கே என்னமோ ஒன்று இருந்துச்சு. சரி போய் சுற்றி விட்டு விளையாடலான்ட்டு அங்கே போய் சுற்றலான்னு பார்த்தா இல்லை என்னமோ கொர்ற கொர்றன்னு சவுண்ட் இருந்துச்சு. சரி எதுக்கு இன்னொரு தடக்க சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் ஒரு ஃபோட்டோ செல்ஃபி எடுத்துகிட்டு அப்புறமேலு இங்கே போய் சுற்றலான்ட்டு சுற்றிலாம் பார்த்துட்டு இருந்தேன். சரி இதே எதுக்கும் ஒரு தடக்க சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சுற்றிட்டு இருந்தா ட்ரு ட்ருன்னு சவுண்டு திரும்பவும் வந்துச்சு. சரி இது வேணாம் அப்படின்ட்டு இங்கிட்டு வந்து பார்த்தேன். இங்கே எல்லாம் விளையாண்டுருந்தாங்க. அப்படியே நம்மளும் கொண்டா விளையாண்டுட்டு அப்படியே வீடியோ எடுக்கலான்ட்டு இங்கே வந்தோம். இங்கே பார்த்தா இங்கே ஒன்றுமே இல்லை, தூரத்தில் தான் இருந்துச்சு. அப்படியே இந்த இது வாக்கிங் இது போட்டிருந்ததில்ல அப்படியே நடந்து போயிட்டு இங்கே பார்த்தா இங்கே என்னமோ ஒரு இது மாதிரி சுற்றி விளாட்ற மாதிரி இருந்துச்சு. அதில் எல்லாம் சின்ன பசங்க விளாண்டுருந்தாங்க. அதுக்குள்ளே நான் எங்கள் அப்பா வீடியோ எடுத்தாரு, லாங்கில் போயிட்டேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கப்பு மாதிரி என்னமோ வச்சுருக்காங்க. இதெல்லாம் நான் சாயங்காலம் தான் திறப்பாங்க போல். நான் மத்தியானம் வந்துட்டேன். சாயங்காலம் வந்திருந்தால் ஜாலியாக இருந்திருக்கும். சரி அப்படியே இங்கே என்னடா இது அப்படின்னு பார்த்தா இது அந்த போட்டு இது பண்ணுறது அப்படின்ட்டு இங்கே யாருமே இல்லை. சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு நானும் வந்துட்டேன்.
அப்புறம் இங்கே ஏதாவது அனிமல்ஸ் இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. இங்கிட்டு பார்த்தா இங்கே அப்படியே சுற்றி பார்க்க சுற்றி இங்கே வந்துட்டேன். அப்புறமேல் இங்கே இது மாதிரி ஒரு வீடு மாதிரி கட்டி அது ஃபுல்லாக பால்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறமேலுக்கு பார்த்தா அது அஞ்சு வயசுக்குள்ளே தானா. சரி இது அங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, போர் அடிச்சிட்டு இருந்துச்சு. இந்த தூணில் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தேன். அப்புறமேல் எங்கள் அப்பா சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அப்புறமேல் இது ஒன்று இருந்துச்சு. சரி இதில் விளாட்லாம், ஜம்ப் பண்ணுறது தான் பிடிச்சிருந்துச்சின்ட்டு விளாட்லான்னு பார்த்தா கீழே உளுந்துட வேணாம் உளுந்துட வேணான்னு அக்கி குதிச்சேன். டக்குன்னு கீழே விழுந்துட்டேன். அதே மாதிரி யாருமே விளாட இல்லை. அப்பாவுக்கு மொட்டை அடித்ததுனால ஃபேமிலியோடு வரல, நானும் அப்பாவும் மட்டும் வந்திருந்தோம். நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா கூட யாராவது கூப்பிட்டு வாங்க, அப்போ தான் இங்கே ஜாலியாக இருக்கும். நானும் யாரும் இல்லாமல் விளாண்டுருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு இது என் கூட விளா நான் ஜம்ப் பண்ணுறதை பார்த்து என் ஸ்டாண்டர்ட்லேயே ஒரு பையன் வந்தாங்க. அவங்களும் நாங்களும் ஜம்ப் பண்ணி ஜாலியாக விளாண்டுருந்தோம். அதை பார்த்திங்கன்னா வீடியோவில் போட முடில. அப்புறமேலு பார்த்தா கணக்கம்பட்டிக்கு வந்துட்டோம். இங்கே எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர் கும்பலாக இருக்குது பாருங்கள். அப்புறம் அப்படி இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பெரிய மரம், அந்த மரம் இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த பார்த்திங்கன்னா இவர் இதான் அவர் வாழ்ந்த வீடாமா. இங்கே அப்படியே பார்த்துட்டு உள்ளே அவர் வந்து படுத்திருந்த கட்டில், பெட்ஷீட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. சரி அதை பார்த்துட்டு எங்கே போகிறதுன்னு எங்கள் அப்பாட்ட கேட்டேன். அங்கே ஒரு ம வேப்ப மரம் இருக்குது, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னாரு. சரி அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து வந்தால் இங்கே அந்த போர்டில் எழுதிருந்துச்சு. அப்படியே இங்கே தான் அவர் உட்காந்து எல்லாம் இது பண்ணுவாராமா. சரி உள்ளே போய் ஒரு சாமி கும்பிட்டுன்னு வந்துடலாம் அப்படின்ட்டு உள்ளே இந்த மரத்துக்கு கீழே உட்காந்தா எல்லாத்துக்கிட்டையும் பேசுவாராமா. அப்படியே இங்கே நடந்துட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு நானும் எங்கள் அப்பாவும் போனோம். எங்கள் அப்பா வெளியிலே வீடியோ எடுக்கிறேன், நீ போய் போயிட்டு வா அப்படின்னாரு. சரி அப்படியே உள்ளே போயிட்டு சாமியை கும்பிட்டு வந்தோம். அப்புறம் அங்கிட்டு மேலே இது சாமி இது சாமியோட ஜீவ சமாதிக்கு போகலாம் அப்படின்னாரு. சரி அங்கே இருந்துட்டு இங்கே வந்து பார்த்தா இங்கே பெருசாக ஒரு இது வச்சுருந்தாங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால இப்போ தான் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா இது இதுக்கு முன்னாடி நிறைய தடவை போயிருக்காரு. அப்படியே சுற்றிலும் பார்த்தா நிறைய ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே சாமியோட சிலை எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்படியே இங்கே வந்து பார்த்தாக்க சாமியோட ஜீவ சமாதியில் சாமி கும்பிடலாம் அப்படின்னு போனோம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி சண்டேங்கிறதுனால நிறைய கும்பலாக இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு முன்னாடி வந்திருக்கேன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ கும்பலாக இருக்குன்னு. அப்படியே லைன்லேயே வந்துட்டு இருந்தோம். அப்படியே இங்கே வந்துட்டோம். சாமியை கும்பிட்டுட்டு இருந்தோம். பக்கத்தில் போய் வீடியோ எடுக்க முடியல, அதனால இங்கேருந்தே வீடியோ எடுத்தோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோதாங்க. சாமியை கும்பிட்டு துண்ணூறு வாங்கிட்டு இது பண்ணியாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இது இந்த அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா கரூர் திருவிழாவில் வருது, மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.